அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானா மாநிலம் ஜோகுலம்பா கட்வால் மாவட்டத்தை சேர்ந்தவர்தான் தேஜஸ்வர், வயது முப்பத்தி ரெண்டு. தனியார் நில சர்வேயராக வேலை செய்து வந்தார். ஆந்திரா மாநிலம் கர்னூல் மாவட்டம் கல்லூரை சேர்ந்தவர்தான் ஐஸ்வர்யா. இருவருக்கும் கடந்த பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியன்று திருமணம் நிச்சயதார்த்தம் நடந்தது. திருமணத்திற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு ஐஸ்வர்யா திடீரென காணாமல் போனார். கண்ணூரில் உள்ள பிரபல வங்கியில் கேஷியராக உள்ள ஒருவரை காதலித்ததால் அவருடன் சென்று விட்டதாக கருதினர். இதனால் திருமண ஏற்பாடுகளையும் நிறுத்திவிட்டனர். இதனை அறிந்த ஐஸ்வர்யா திடீரென வீட்டிற்கு வந்தார். ஐஸ்வர்யா தனது வருங்கால கணவருக்கு போன் செய்து, நான் யாரையும் காதலிக்கவில்லை, வரதட்சணை கொடுக்க தனது தாய் சிரமப்படுவதை தாங்க முடியாமல் தான் தனது தோழியின் வீட்டிற்கு சென்று இருந்தேன், தான் உங்களை தான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன் என நீலை கண்ணீரும் வடித்திருக்கிறார். மேலும் உங்களை தவிர வேறு யாரையும் நான் நேசிக்கவில்லை எனவும் கண்ணீர் மல்க பேசியிருக்கிறார். மேலும் ஐஸ்வர்யாவின் இந்த பேச்சில் மயங்கிய தேஜஸ்வர் உண்மை என்று இதனை நம்பி தனது குடும்பத்தினரை சமாதானமும் செய்திருக்கிறார். இதையடுத்து தேஜஸ்வருக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கடந்த பதினேழாம் தேதி திருமணமும் நடந்தது. திருமண வாழ்க்கையில் பல கனவுகளோடு காத்திருந்த தேஜஸ்வருக்கு ஐஸ்வர்யாவின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டது. கணவர் வீட்டில் இல்லாததை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட ஐஸ்வர்யா கள்ளக்காதலுடன் மணிக்கணக்கில் பேசியும் வந்திருக்கிறார். தேஜஸ்வர் ஐஸ்வர்யாவுக்கு போன் செய்யும் போதெல்லாம் பிஸி பிஸி என வந்துள்ளது. வீட்டிற்கு வந்த தேஜஸ்வர் யாரிடம் பேசுகிறார் என கேட்டிருக்கிறார். அதற்கு ஐஸ்வர்யாவோ மலுப்பலாக பதிலும் கூறியிருக்கிறார். இதனால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் தேஜஸ்வர் குடும்பத்தினருக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு வீட்டிலிருந்து வெளியே சென்ற தேஜஸ்வர் மீண்டும் வீடு திரும்பவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவரது பெற்றோர்கள் ஐஸ்வர்யா மீது சந்தேகம் இருப்பதாக போலீசிலும் புகார் அளித்தனர். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து ஐஸ்வர்யாவை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். இதில் அவர்தான் கூலிப்படையை ஏவி கணவரை கொலை செய்து வீசியது தெரிய வந்தது. இது குறித்து அவர் போலீசாரிடம் கூறியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதில், எனது தாய் கர்னூலில் உள்ள பிரபல வங்கியில் துப்புரவு பணியாளராக வேலை செய்து வந்தார். அப்போது வங்கியில் கேஷியராக வேலை செய்து வந்த ஒருவருடன் எனக்கு கள்ளத்தொடர்பு ஏற்பட்டது. அவர் எங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வந்து சென்றதால் அவருடன் மேலும் பழக்கம் அதிகரித்தது. பின்னர் இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். இந்த நிலையில்தான் தேஜஸ்வருடன் எனக்கு திருமணம் நடந்த பிறகும் கள்ளக்காதலுடன் நான் அடிக்கடி பேசியும் வந்தேன். தேஜஸ்வர் ஊரில் இல்லாத போது கள்ளக்காதலை வீட்டிற்கு வரவழைத்து உல்லாசமாக இருப்பது வழக்கம். மேலும் யாரும் யாரும் அளிக்காத இன்ப விருந்தை கள்ளக்காதலன் எனக்கு அளித்தார். கள்ளக்காதலன் இரண்டாயிரம் தடவைக்கு மேல் செல்போனில் இனிக்கினிக்க பேசினேன். விவரம் அறிந்து எங்கள் விவகாரம் தேஜஸ்வருக்கு தெரிய வந்ததால் என்னை கடுமையாக கண்டித்தார். எங்களது கள்ளக்காதலுக்கு இடையூறாகவும் இருந்தார். இது குறித்து கள்ளக்காதலிடம் தெரிவித்த போது அவர் தேஜஸ்வரரை கொலை செய்ய திட்டம் தீட்டினார். அதன்படிதான் கூலிப்படையினருக்கு பணம் கொடுத்து காரை அனுப்பியும் வைத்தார். காரில் வந்த மர்ம நபர்கள் நிலம் அளிக்க நிலம் அளக்க வேண்டும் என கூறி தேஜஸ்வரை காரில் அழைத்து சென்றனர்.
காரில் செல்லும் வழியிலேயே கூலிப்படையினர் திடீரென கத்தியை எடுத்து தேஜஸ்வரியின் கழுத்தையும் அறுத்தனர். மேலும் வயிறு உள்ளிட்ட பகுதிகளிலும் சரமாரியாக குத்தினர். இதில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த தேஜஸ்வர் பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் தேஜஸ்வரியின் உடலை ஆந்திரா மாநிலம் பண்ணையம் அடுத்த சுகாரிமேட்டு பகுதியில் வீசிவிட்டு தப்பிச் சென்றனர் என அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து போலீசார் தேஜஸ்வரியின் உடலையும் மீட்டனர். கொலைக்கு ஐஸ்வர்யாவின் தாயான சுஜாதாவும் உதவி செய்ததாக தெரிவித்தார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து சுஜாதா மற்றும் அவரது மகளான ஐஸ்வர்யாவை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். தலைமறைவாக உள்ள வங்கி கேஷியரையும் தேடி வருகின்றனர். திருமணம் நடந்த ஒரே மாதத்தில் மனைவியே கூலிப்படையை ஏவி கணவரை ஏமாற்றி நாடகமாடி கொலை செய்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.